நீங்கள் செய்கிற கேசரி கல்யாண வீட்டில் சாப்பிட்றது போல் நல்லா அல்வா போல் கேசரி இருக்கணுமா, நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் செய்து பாருங்கள். அந்த பாத்திரத்தில் கூட கொஞ்சம் கூட ஒட்டாமல் அப்படியே வழுக்கிக்கிட்டு அல்வா போல் வந்து விழுது பாருங்கள். இதே போல் செய்து பாருங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணிக்கோங்கப்பா. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன், ஒரு மெஷர்மெண்ட் கப்பு எடுத்திருக்கேன். இதில் வந்து 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இது போல் மெஷர்மெண்ட் கப்பு இல்லாட்டினா சின்னதாக கிண்ணம், டம்ளரு அது போல் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒரே அளவாக எடுத்துக்கணும். தண்ணி நல்லா இது போல் கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதிச்ச உடனே இன்னொரு அடுப்பில் இதை வந்து சிம்மில் எடுத்து போட்டுறேன். இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ அதுக்காக ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சு ஒரு அரை கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ ரவா வந்து எடுத்துக்கிறேங்க. ரவா வந்து ரொம்ப பெரிய ரவா எடுக்காதீங்க, கொஞ்சம் மீடியமான சைஸ் ரவா வந்து எடுத்துக்கோங்க. இது போல் ரவா வந்து இருக்கணும். அப்போ தான் கேசரிக்கு வந்து ரொம்ப சூப்பராக கல்யாண வீட்டு ஸ்டைலில் நம்ம செய்ய முடியுங்க. இப்போ இந்த ரவா வந்து 100 கிராம் அளவுக்கு இருக்கும். அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த ரவா வந்து நல்லா செவக்க நம்ம வறுத்துக்கணுங்க. அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா செவக்க வறுத்தா தான் கேசரி வந்து கல்யாண வீட்டு ஸ்டைலில் ரொம்ப சூப்பராக செய்ய முடியும். இப்போ இதில் ஒரு 10-15 முந்திரி வந்து ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கிறேன். இந்த முந்திரியும் இந்த ரவாவும் நல்லா வறுபடணும் இந்த ஆயிலில். நிறைய பேர் கேசரி செய்து வச்சா கொஞ்ச நேரத்தில் அப்படியே கெட்டியாக ஆயிரும். அது போல் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மெத்தடை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி செய்யுங்க. ரொம்ப சூப்பராக கல்யாண வீட்டுகளில் செய்து வச்சா எப்படி இருக்குமா கேசரி டேஸ்ட்டாக, அதே மெத்தடில் நீங்கள் செய்யலாம். அதுக்கு சேர்க்குற அளவுகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தண்ணியுடைய அளவு, அடுத்தது ரவாவுடைய அளவு, இந்த வறுக்கிற பதம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பாருங்கள், இது போல் வந்து நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. ரொம்பவும் செவக்க வேணாம். இந்த அளவுக்கு செவக்க வறுத்துட்டு நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். கொதிக்க வச்ச தண்ணியை வந்து கொஞ்சமாக ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு அப்புறம் மீதம் இருக்கிற தண்ணியை ஃபுல்லாக எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியமாக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது ஒரு 2 நிமிஷத்துலேயே இந்த ரவாவும் நல்லா வெந்து சுருண்டு வந்துடும். நல்லா ரவா வெந்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து சர்க்கரை வந்து சேருங்க. ரவா வேகிறதுக்கு முன்னாடி சர்க்கரையை சேர்த்துறாதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ரவா வந்து நல்லா வெந்து சுருண்டு வரணும். பாருங்கள், இப்போ சரியாக இருக்கும். சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை அதே கப்பில் 2 கப்பு அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக இருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் 1.5 கப்பு அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் 2 கப்பு அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். கல்யாண வீட்டு கேசரியின் ரகசியம் பார்த்தீங்கன்னா கெட்டியாகாமல் இருக்கிறதுக்கு ஆயில் வந்து நிறைய சேர்த்துக்குவாங்க, நெய் வந்து கம்மியாக தாங்க சேர்ப்பாங்க. அதனால தான் கேசரி வந்து அதிக நேரம் ஆனாலும் அப்படியே கெட்டியாகாமல் நல்லா தளர்வாகவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த சர்க்கரை நல்லா உருகி வந்திருக்கு. ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா திக்காய் வந்துடும். இப்போ ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கலாம். கேசரி கலர் சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து சர்க்கரையில் வந்து ஏலக்காய் வந்து அடித்து வச்சுருந்தேன். ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் சேர்த்துனா போதும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கிறேன். லாஸ்ட்டாக தான் நான் ஒரு 1/4 கப்பு அளவுக்கு நெய் சேர்த்துக்குவேன். நெய் வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துறாதீங்க, லாஸ்ட்டாக சேருங்க. அப்போ தான் நெய் ததும்ப ததும்ப கேசரி வந்து ரொம்ப சூப்பராக செம்ம டேஸ்டியாக இருக்கும்.
இப்போ 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக எல்லாத்தையுமே சேர்த்துட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு திக்னஸ் வந்து இருந்தால் சரியாக இருக்கும். நேரம் ஆக இன்னும் கொஞ்சம் லைட்டாக திக்காகும், அப்போ சரியாக வந்துடும் நம்மளுக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான கல்யாண வீட்டு கேசரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கேசரியை எடுத்து நான் ஒரு இலை போட்ட தட்டில் தான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள் எப்படி வழுக்கிக்கிட்டு வந்து உழுவுதுன்னு. ரொம்ப சூப்பரான கல்யாண வீட்டு கேசரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களே இதே பக்குவத்தில் செய்து பாருங்கள். நான் சொன்ன அளவு பிரகாரம் தண்ணி, ரவா இதெல்லாம் சேர்த்து வறுக்கிற பதம் ரொம்ப முக்கியம். நான் சொன்ன பிரகாரம் செய்து பாருங்கள். நீங்களும் சூப்பரான கல்யாண வீட்டு கேசரி செய்யலாம். இதில் நான் திராட்சை சேர்க்கலை, நீங்கள் விருப்பப்பட்டால் திராட்சை கூட சேர்த்துக்கலாம். அந்த ரவா வறுக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் சாப்பிட்டு பார்க்குறேன். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.